Raj TV நேயர்கள் அனைவருக்கும் அழகிய காலை வணக்கம். இந்த கதை வந்து நாம் நாம் சின்ன பசங்களாக இருக்கும்போது கேட்டிருப்போம். ஒரு ராஜா அவர் நாட்டு மக்களுடைய மனநிலையை தெரிஞ்சுக்கிறதுக்காக கல்லை வந்து ஒரு பெரிய கல்லை வந்து பாதையில் நடுவில் வச்சுட்டாரு. அந்த பாதையை வந்து ஒரு முக்கியமான மெயின் ரோடு அது. ஜனங்கள்லாம் அந்த கல்லை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு இவர் மறைஞ்சிருந்து அப்சர்வ் பண்ணதாகவும், ஒரு வண்டிக்காரன், நடந்து போகிறவங்க எல்லாருமே அந்த கல்லை திட்டிட்டு, எவன் இந்த கல்லை கொண்டாந்து போட்டான் அப்படின்னு திட்டிட்டு அந்த கல்லை நகர்த்தாமல் போனதாகவும், கடைசியில் ஒரு கண்ணு தெரியாதவர் வந்து அந்த கல்லை தடவி பார்த்து குச்சியால் தட்டி அவர் வந்து அந்த கல்லை உருட்டி ஓரமாக வச்சதாகவும், ராஜா வந்து அவரை கூப்பிட்டு அவருக்கு பாராட்டு கொடுத்ததாகவும், மற்ற ஜனங்கள்லாம் வந்து என்ன இப்படி நாம் பண்ணிட்டோமே அப்படின்னு வெக்கப்பட்டதாகவும், ராஜா ரொம்ப வருத்தப்பட்டதாகவும், ஜனங்களுடைய மனசு போக்கை வந்து அவங்க மாற்றிக்கணும், சுயநலமாக யோசிக்கக்கூடாது, பொதுநலமாக இருக்கணும் அப்படின்னு இந்த கதையை வந்து நாம் கேள்விப்பட்டிருப்போம். நாம் நினச்சிருப்போம் இது ராஜா காலத்தில் நடந்தது தானே, இப்போ அப்படிலாம் இல்லை, எல்லாம் மாறிடுச்சு அப்படின்னு நினப்போம் இல்லையா? ஒரு தனியார் அமைப்பு, ஒரு லயன்ஸ் கிளப், ரோட்டரி கிளப், இது மாதிரி அமைப்புகள் இருக்கு இல்லையா? அது மாதிரி ஒரு அமைப்பு வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ஊரில் ஒரு தெருவில் வந்து இதே மாதிரி ரெண்டு கற்களை கொண்டு வந்து வச்சாங்க. வச்சுட்டு சிசிடிவி கேமரா மூலமாக என்ன தான் பண்ணுறாங்க பார்க்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணாங்க. அது வழியாக வந்து ஒரு டூ வீலர் வந்தாங்க. டூ வீலர் வந்து ரொம்ப அழகாக அந்த கல்லை தாண்டி அப்படி கிளம்பி போயிட்டாங்க. சைக்கிள்காரர் வந்தார், அவரும் அதை தாண்டி போயிட்டார். நிறைய பேர் நடந்து போனாங்க, அவங்களும் அந்த கல்லை வந்து தாண்டிட்டு போயிட்டாங்க. அப்புறம் ஒரு அம்மா ரெண்டு குழந்தைங்கள கூட்டிகிட்டு ஸ்கூல் விட்டு அந்த பசங்களை கூட்டிகிட்டு அவங்க வீட்டுக்கு வராங்க. அந்த அம்மாவும் அந்த குழந்தைங்களும் வரும்போதே ஜாலியாக வராங்க. பாட்டு பாடிக்கிட்டு ஏதோ பேசிக்கிட்டு துள்ளி சிரிச்சுக்கிட்டு அந்த பசங்க வருது. அதில் வந்து அந்த சிறுமி பையன் பெரியவன், பொண்ணு அவள் வந்து கொஞ்சம் பையனை விட சின்னவ, வயசு சின்னவ. அவள் என்ன பண்ணுறா, முதல்ல அவங்க மூணு பேரும் அந்த கல்லையும் தாண்டி அவங்களும் நடந்துடுறாங்க. ஆனால் அந்த பொண்ணு கொஞ்சம் தூரம் ஒரு ரெண்டு அடி போனதும் திரும்பி பார்த்து அந்த ரெண்டு கல்லில் ஒரு கல் கொஞ்சம் சின்னதாக இருக்குது, அதை அவளே கஷ்டப்பட்டு உருட்டி கொண்டு போய் ஓரமாக வச்சிடுறா. இந்த கேப்பில் கூட நடந்து வந்த தங்கையை காணோம், பிள்ளைய காணோன்னு அம்மா திரும்பி பார்த்து இவ பண்ணுறதை பார்த்துட்டு அவங்க ஓடி வராங்க. ஓடி வந்து அந்த பையன் அந்த அம்மா எல்லாம் சேர்ந்து அந்த பெரிய கல்லையும் நவுத்தி ஓரமாக வைக்கிறாங்க.
ஆக அதுக்கப்புறம் என்ன நடந்தது? அந்த தனியார் அமைப்பு அந்த குழந்தைங்களெல்லாம் கூப்பிட்டு அந்த அம்மாவையும் கூப்பிட்டு பாராட்டினாங்க. ரொம்ப நல்ல விஷயம் செஞ்சுருக்கீங்க, பொது நலத்தோடு இருக்கீங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இந்த கதையிலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, ராஜா காலத்துலேருந்தும் சரி, இந்த மாடர்ன் டேஸ்லேயும் சரி, we call ourselves we are more civilized, more developed, we are more modern in our thoughts, maturity has become so much. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அப்படியே தான் இருக்கோம் நாம். யாரோ செய்யட்டுமே, இந்த கல்லை நான் போடல, இந்த கல்லை யாரோ நோத்தி வைக்கட்டும், யாரோ என்னமோ பண்ணிட்டு போட்டோன்னு தன்னலம் சுயநலத்தோட இருக்கிறவங்க இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. சின்ன குழந்தைங்களுக்கும் நாம் சொல்லி கொடுக்குற நல்ல விஷயங்கள், பள்ளிக்கூடத்தில் சொல்லி கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், வீட்டில் சொல்லி கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அதிகமாக அவங்க மனசில் இருக்கிறதுனால சிறுவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பொது நலம், வயதானவர்களுக்கு அனுபவத்தின் வாயிலாக வந்த பொதுநலம், ஃபிசிக்கலி சேலஞ்ச்டு பீப்புளுக்கு வந்த பொதுநலம் மற்றவங்களுக்கு இருக்க மாட்டேங்குது அப்படிங்கிற கசப்பான உண்மை இன்றும் தொடர்கிறது. அட்லீஸ்ட் நம்ம குழந்தைங்களுக்காவது நாம் வந்து நல்லதை சொல்லி கொடுத்து, நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்து நெறியோட வாழறதுக்கு அவங்கள நாம் உருவாக்கினாதான் வருகின்ற தலைமுறை சமுதாயமாவது நல்ல ஒழுக்கமான நெறியான சமுதாயமாக இருக்கும், இருக்கட்டும். மீண்டும் நாளை வேறொரு அழகிய கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.